ஓம் கணேசாய நமக. பணிவுகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். சனிப்பெயர்ச்சி வருகின்றது. உண்மையான சனிப்பெயர்ச்சி தானா, இல்லை சனிப்பெயர்ச்சி போல ஒரு படத்தில் சொல்லுவாங்க இல்லையா, வரும் ஆனால் வராது அப்படிம்பாங்க, ஒரு டயலாக் வரும். அதே போல் கதவு ஆனால் கதவு கிடையாதும்பாங்க, ஜன்னல் ஆனால் ஜன்னல் கிடையாது அப்படின்னு இந்த வசனங்கள்லாம் நம்ம கேட்டிருக்கிறோம். அது போல் சனிப்பெயர்ச்சி ஆனால் சனிப்பெயர்ச்சி கிடையாது. இது என்னையா குழப்புறீங்க சாமி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே நான் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறேன். கழிந்த 23/2/2024 அந்த தேதியில் சனியின் சதய பிரவேச சூறாவளி சுற்றுப்பயணம் அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பில் வீடியோ வெளியிட்டிருப்பேன். சனியின் சதய பிரவேச சூறாவளி சுற்றுப்பயணம், இதுதான் தலைப்பு. இது ஏற்கனவே போட்டிருப்பேன். அந்த பயணமானது 23/2/2024 முதல் 15/3/2025 வரை உள்ள காலம் 387 நாட்கள், 387 இந்த டேஸ், அதாவது 387 நாட்களும் சதயத்தில் தான் ஓடிக்கிட்டு இருந்தார். அதாவது சதயத்திலே சடுகுடு விளையாண்டு கொண்டிருந்தார். அந்த பயணம் நிறைவு பெற்று 4/11/2024 பிற்பகல் 3:15 அளவில் சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் வக்கர நிவர்த்தி அடைந்து அதிசார ஓட்டமாக செல்கின்றார். இதனைத் தொடர்ந்து 28/11/2024 சதயம் 2இல், 17/1/2025 சதயம் 3இல், 16/2/2025 சதயம் 4இல், 15/3/2025 பூரட்டாதி ஒன்றாம் பாதத்திலே சனி பிரவேசம் ஆகின்றார். இந்த பிரவேசத்தை தான் சனிப்பெயர்ச்சி. அது என்ன சனிப்பெயர்ச்சி? இவருடைய நிழலானது அந்த பூரட்டாதி ஒன்றில் தொட்ட பொழுது இவருடைய நிழல் மீனத்துல போய் விழுது. நாம காலையிலையோ அந்தி சாயிர வேளையிலையோ ஒரு இடத்துல நிற்கிறோம், வெட்ட வெளியில் நிற்கிறோம்னு சொன்னோம்னா நம்முடைய நிழல் நீளமாக விழுந்துருக்கும். நாம் 5 அடி 3 அங்கலம் 4 அங்கலம் 5 அங்கலம் தான் இருப்போம். அது 10 அடி நீளத்துக்கு அந்த நிழல் விழும். அது குறிப்பிட்ட எல்லையை தாண்டி ஒரு இடத்துல போய் விழுந்துருக்கும். ஒரு நிழல் கோபுரத்தினுடைய நிழல் கூட தூரத்தில் போய் நிற்கும். அதுக்காக கோபுரம் வந்து அங்கே வந்துருச்சு அப்படின்னு நான் சொல்ல முடியும்? நம்ம அந்த நிழலில் போல அங்கே போய் நின்றுட்டோம்னா சொல்ல முடியும்? அது ஒரு பிம்பம். அது போல் அதைத்தான் அந்த சனி பெயர்ச்சி வந்து மீனத்தில் சனி பெயர்ச்சி ஆயிட்டாரு அப்படிங்கிறது அது அல்ல. அந்த புரட்டாதி மூன்றாம் பாதத்தில் ஒன்றாம், அதாவது புரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் அவர் பிரவேசிக்கும் பொழுது அந்த மாதிரி இருக்கு, பிம்பம் உண்டாகின்றது, அதாவது மாயத்தோற்றம்.
உண்மையிலே சனிப்பெயர்ச்சி எப்பொழுது நடைபெறுகிறது? அது அந்த கணக்கை இப்போ பார்ப்போம். 15/3/2025 பூரட்டாதி 1 சனி பெயர்ச்சி ஆகிறார். அதை அப்படி வச்சுக்கிடுவோம், அது கும்பத்தில் தான் இருக்கு. பின்னர் தொடர்ந்து 13/4/2025 பூரட்டாதி 2 சனி, 22/5/2025 பூரட்டாதி 3 சனி. அதை தொடர்ந்து 2/7/2025 பிற்பகல் 3:15 அளவில் பூரட்டாதி 3 சனி வக்கரமாகின்றார். 21/8/2025 பூரட்டாதி 2 வக்கிரம். 3/10/2025 பூரட்டாதி 1 வக்கிரம். 17/11/2025 பூரட்டாதி 1 வக்கர நிவர்த்தி அடைந்து அதிசார ஓட்டத்திலே பயணிப்பார். 26/12/2025 பூரட்டாதி 2 சனி. 5/2/2026 பூரட்டாதி 3 சனி. இறுதியாக நிறைவாக 6/3/2026 அந்த தேதியில் பூரட்டாதி 4ஆம் பாதமாகிய மீன ராசியிலே சனி பிரவேசம் ஆகின்றார். அதுதான் உண்மையான சனி மகா பெயர்ச்சி, மீன சனி பெயர்ச்சின்னு சொல்றது. அது வரைக்கும் உள்ள நாட்கள் 15/3/2025 முதல் 6/3/2026 வரை உள்ள நாட்கள் 356 நாட்கள். இந்த 356 நாட்கள் பூரட்டாதிலே சென்று சடுகுடு விளையாட்டு விளையாண்டி விட்டு அது பின்னதான் மீனத்துல உண்மையாக என்ட்ரி ஆகிறார். அப்பத்தான் கோவில்ல சனிப்பெயர்ச்சி என்று கொண்டாடும். இதுக்கிடையில இப்ப இந்த கட்டத்துல எல்லாம் கொண்டாட மாட்டோம். அதான் உண்மையான சனிப்பெயர்ச்சி. ஆக தனுசு ராசியிலே பிறந்த உங்களுக்கு 3ஆம் இடத்துல தான் சனி இருக்கின்றார். அந்த அர்த்த அஷ்டமத்து சனியாக இப்பொழுது வரவில்லை. அதைத்தான் நான் போட்டிருக்கிறேன், மறு உத்தரவு வரும் வரை மாணிக்க வீண யோகம்னு போட்டிருக்கேன். சதயத்துல சஞ்சரிக்கும் பொழுது, அந்த வக்கரமாக இல்லாத பொழுது உங்களுக்கு யோகத்தை கொடுத்தார். வக்கரிக்கும் பொழுது சின்ன சின்ன தொல்லையையும் கொடுத்தார். அப்ப நீங்க நினைச்சிருப்பீங்க, ஏழரை சனி முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க, யோகம் யோகம்னு சொல்றாங்க, ஒண்ணுமே காணும் ஐயா, அட்டிமேல் அடி விழுந்துகிட்டு இருக்கு, இந்த மூச்சு ஒண்ணுதான் நிக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடலாம்னு பாக்குறாரா அப்படின்னு நிறைய பேரு சோதனைகள்ல தான் இருக்கிறாங்க. ஏதோ அங்கங்க சில பேருக்கு சில யோகங்களை தெளிச்சுட்டு போயிருக்கிறாரே தவிர முழு பலனையும் இன்னும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த யோகச்சனி கொடுக்கவில்லை. அவர் கொடுக்கின்ற காலகட்டம் தான் புரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் அவர் பிரவேசிக்கும் பொழுது நடக்கும். சரி, புரட்டாதிலேயே வக்கரிக்கிறாரே, அப்ப மறுபடியும் அடிப்பாரா அப்படின்னு கேட்டா, புரட்டாதி நட்சத்திரம் என்பது சதயத்தை அடுத்த நட்சத்திரம்.
உங்க ராசிக்கு புரட்டாதி என்பது உங்கள் ராசி நாயகனுடைய கால், குருவின் கால், அது குருவின் பாதம், குருவின் நட்சத்திரம். அது உங்களுடைய சொந்த நட்சத்திரம் போல. வக்கரிக்கும் பொழுது, பூரட்டாதியில வக்கரிக்கும் பொழுது அதிர்ஷ்டமாகவே கொடுக்கும். அந்த கொடுக்கிற தெய்வம் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கும்பாங்க இல்லையா, அந்த காலத்துல பழமொழி சொல்லுவா. அது போல திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுத்து விட்டுத்தான் அவர் அர்த்தாஷ்டம சனிக்காக போவார். அந்த காலகட்டம் இன்னும் இருக்குது, இப்ப எல்லாம் ஒண்ணு வரல. அட்டமத்தில் பாதி அப்படிங்கிற கணக்கு இப்ப கிடையாது. யோகச்சனி தான் இப்பொழுது நடக்கின்றது. மாறாக இதுவரையிலும் கொடுக்க முடியாத யோகங்களை நீங்கள் என்னென்ன பாக்கி சாக்கிகளை அடைக்கணும்னு நினைச்சிருந்தீங்களோ, திருவிளையாடல் படத்துல நாகேஷ் ஒரு டயலாக் சொல்லுவார், அப்பா அந்த பொற்காசுகளை வாங்கின உடனே முதல்ல பால்காரன் கணக்கத்தான் அடைக்கணும் அப்படிம்பா. அது போல நீங்களும் புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்க, சனி யோகச்சனி கொடுக்கட்டும், முதல்ல அவர் கடன் அடைச்சணும் இவர் கடன் அடைச்சணும்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறீங்க. பட்சி ஒன்றும் கிட்டவில்லை. கிட்டியது அது உங்களுக்கே சரியா போச்சு, கடனை கொடுக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் கிட்டவில்லை. அந்த தாக்கம் புரட்டாதி ஒன்றில் பிரவேசிக்கும் பொழுது சனி அங்கே நீசமாகி விடுவார். நவாம் செயல புரட்டாதி ஒன்றில் நீசமாயிருவார். ரெண்டாம் பாதத்துக்கு போகும்போது சில பேருக்கு சிக்கல், சில பேருக்கு யோகம். அதுதான் மாணிக்க யோகம் உங்களுக்கு கிடைக்கும். மாணிக்க வீணை யோகம். வீணைன்னா எப்படி ஒன்று போல இருக்கும், அது கடைசியில் போய் பெருசா இருக்கும். அதான் வீணை யோகம்னு சொல்றது. ஆக நீங்கள் இன்னும் பள்ளத்துக்குள்ளதான் கிடக்குறீங்க, பள்ளத்துக்குள்ள கிடக்குறீங்க, பள்ளத்துக்குள்ள கிடக்குறீங்க, கடைசியில வெற்றி பெறுகிறீர்கள். அதான் வீணை அப்படிங்கிறது. அதுலேயும் மாணிக்க வீணை, அதாவது மவுசு நிறைந்த வாழ்க்கை. ராஜ வாழ்க்கை கிடைச்சாலும் ஒரு மவுசோட கிடைக்கணும். ரொம்ப ஒரு தராதரமே இல்லாதவங்ககிட்ட போய் யோகம் கிடைச்சா பிரயோஜனம் இல்லை. ஆக அதைத்தான் சொல்லக்கூடியது, தகுதியை வரவழைத்து கொண்டு அந்த யோகத்தை கொடுக்க போகின்றார். அதுதான் மாணிக்க வீணை யோகம்னு சொன்னேன். மறு உத்தரவு வரும் வரை புரிஞ்சுக்கோங்கோ. அது அர்த்தாசிரமச்சனி இப்ப இல்லை, அதனாலதான் அதை போட்டிருக்கிறேன். ஆக யோகங்கள் இனி மெல்ல மெல்ல பேச ஆரம்பிக்கும், மெல்ல மெல்லத்தான். அதையும் சொல்லியிருந்தேன். திடீர் குபேரனாகக்கூடிய காலகட்டம்னு ஒன்று இருக்கு. அந்த காலகட்டம் 13/4/2025 முதல் 22/5/2025க்குள் அந்த ஒரு கட்டம், அது முக்கியமான கட்டம். அது என்ன அப்படின்னு சொன்னா, புரட்டாதி 2ல சனி பிரவேசம் ஆகி போவார். புரட்டாதி 2 அப்படிங்கும்போது நவாம்சில ரிஷபத்துல போய் சனி இருப்பார். அது உங்களுக்கு ராசிக்கு கணக்குப்படி பார்த்தோம்னா 6ஆம் இடத்து சனி, 3ஆம் இடத்து சனி ராசியில நவாம்சில 6ஆம் இடத்து சனியாக இருப்பார். ஆக பருத்தி புடவையா காய்ச்சி புடவை கையில கிடைச்சது போல தொட்டது தொலங்கும் விளங்கும் விருத்தியாகக்கூடிய ஒரு காலகட்டம் அந்த ஒரு காலகட்டம். சரி, அந்த காலகட்டம் மட்டும்தான் அந்த யோகமான திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கட்டம்னு தான் சொன்னேன்.
அதுக்காக அது முன்னும் பின்னும் யோகம் கிடையாது அப்படின்னு இல்லை. அது வந்து குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு பேரதிர்ஷ்டத்தை அது கொண்டு வந்து சேர்க்கும். சில பேருக்கு சாதாரணமாக இருப்பாங்க, ஒரு மந்திரி பதவியே கிடைச்சிரும், ஒரு கவுன்சிலர் போஸ்ட் கிடைக்கும், கௌரவ போஸ்ட் கிடைக்கும், சமுதாயத்திலே அந்தஸ்து கிடைக்கும், மிகப்பெரிய தொழில் அதிபதியாக வரக்கூடிய ஒரு வாய்ப்பை உண்டாக்கி விட்டுரும். தொழிலாளி ஒரு பெரிய தொழிலை தொடங்கக்கூடிய ஒரு யோகா அமைப்பை கொண்டு வந்து சேர்க்கிறதுனா அங்கே ஏதோ ஒரு முதலாளி இவனை நம்பி மொத்தத்தில் ஒப்படைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. அது நிறைய கதைகள் அப்படிலாம் நடந்திருக்கு நிஜமாகவே. அப்படிப்பட்ட ஒரு சீன் உங்க காலகட்டத்திலையும் உங்களுக்கு நடக்கக்கூடியதாக அமையும். பட்ட பாட்டுக்கும் கெட்ட கேட்டுக்கும் கிடைக்கின்ற ஒரு வரப்பிரசாதமான ஒரு பெரிய ராஜயோகத்தை கிடைக்க போகின்றது. இன்னும் உங்களுக்கு எதையுமே அனுபவிக்கல, அதுக்குள்ள சரி எப்படி அங்கே போவார்? ஒன்றும் போக மாட்டார். உங்களுக்கு கண்டிப்பாக யோகத்தை அருமையாக கொடுத்துட்டு தான் அவர் போவார். அது வரைக்கும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. நாலாம் இடத்துல சனி போனால் என்னென்ன செய்வாருங்கிறத அப்புறம் பார்ப்போம். இப்ப யோகத்தை பற்றி நம்ம பார்ப்போம். மூன்றாம் இடத்து சனி மிக பிரமாதமான யோகத்தை கொடுப்பார். அடுத்து அந்த குரு, அந்த சனி வந்து குருவின் மூன்றாம் பாதத்தில் போவார். அதாவது புரட்டாதி மூன்றாம் பாதத்துக்கு போவார். மூன்றாம் பாதத்துக்கு போகும்போது மிதுன நவாம்சத்தில் போய் சேர்வார். மிதுன நவாம்சம் கற்றறிந்த பெரியோர்களால் கௌரவிக்கப்படக்கூடிய ஒரு காலகட்டம். பட்டப்படிப்பு, பெரிய பொக்கிஷங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக விளங்கும். ஆக பெண்களால் ராஜயோகத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். நயவஞ்சகமாக சில பேர் ஏமாத்திட்டு போயிருப்பாங்க உங்களை. அவங்களையெல்லாம் துவைச்செடுக்கிற காலம் இப்போ உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கு. அது பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துல அவர் குரு வக்கரிக்கிறார் இல்லையா, அந்த காலகட்டம். அது எப்பொழுது? அதாவது 2/7/2025 பிற்பகல் 3:15 அளவில் பூரட்டாதி மூன்றாம் பாதத்துல சனி வக்கரிப்பார். அப்போ கூட கும்பத்தினுடைய கடைசி கட்டத்திலாம் போறாரே தவிர அதை அடுத்த அடி எடுத்து வைக்கல. அங்கே போய் பயிற்சி ஆகணும்னு நினைச்சோம்னா கீழாக இறங்கிடுறார். மறுபடி பூரட்டாதி 2, பூரட்டாதி 1 இங்கே வந்துடுறார். இந்த பூரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் வக்கர நிவர்த்தி அடைவது 17/11/2025 பூரட்டாதி ஒன்றாம் இடத்துல வக்கரிப்பார். அது வரைக்கும் ராஜயோகம் உங்களுக்கு களை கட்டும். அருமையான காலகட்டம். குடும்பத்தில் என்னென்னத்தை இழந்தீர்களோ அத்தனையும் திரும்ப வந்து சேரும். இது கோதண்ட ராகுன்னு ஒரு ராகு சொல்லுவோம் அதை ஜோதிடத்தில். இழந்ததையெல்லாம் திரும்ப கொடுக்கின்ற ஒரு ராகுன்னு அதுக்கு பேர், கோதண்ட ராகுன்னு பேர். ராமச்சந்திரமூர்த்தி நாட்டை இழந்தார், மனைவியை இழந்தார், கௌரவத்தை இழந்தார், எல்லாம் இழந்தாலும் எல்லாத்தையும் திரும்பவும் பெற்றார். அதான் கோதண்ட ராகு. அவருடைய ஜாதகத்துல கடகலக்கண கடகராசி ஆறாம் இடத்துல ராகு இருக்கும். அதே போல தனுசு ராசியிலே பிறந்த உங்களுக்கு மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதத்துல வரைக்கும் இந்த தனுசு ராசியிலே பிறந்த உங்களுக்கு இந்த காலகட்டம் இதே ராகு தனுசுல இல்லாவிட்டாலும் அந்த குருவினுடைய இன்னொரு வீடாகிய நாலாம் இடத்துல போய் இருக்கிறாரு. அந்த நாலாம் இடத்து ராகு கோதண்ட ராகு போல யோகத்தை செய்வார்.
அவர் செய்யக்கூடிய காலகட்டத்திலிருந்து அடுத்த அடி எடுத்து வைக்கும் பொழுது இன்னும் ராஜயோகமாகத்தான் விளங்கும். ஆக எவ்வளவு இழந்து தவித்தீர்களோ அத்தனையும் திரும்ப கிடைக்க செய்யக்கூடிய கட்டம் இந்த 15/3/2025 முதல் தொடங்குகிறது. இது உண்மையிலே உங்களுக்கு தான் சனிப்பெயர்ச்சின்னு சொல்லணும். அப்படிப்பட்ட ராஜயோகம் களை கட்டக்கூடிய காலகட்டம். இனி வரிசையாக பார்க்கலாம். உங்களுடைய அமைப்பின்படி தனுசு ராசிக்கு அந்த சனி பூரட்டாதி 1ஆம் பாதத்தில் பெயர்ச்சி அடையும் பொழுது அந்த நேரம் அந்த வான மண்டலத்தில் எப்படி கிரக கூட்டங்கள் இருந்ததுன்னு சொன்னா, உங்களுடைய ராசி தனுசு, தனுசு ராசிக்கு ராசி நாயகன் 6ஆம் இடத்துல போயிருக்கார். கேந்திர ஆதிபத்திய தோஷம் பெற்ற ராசி நாயகன் ஆறிலே இருக்கின்ற காரணத்தினாலே இனிமேல் கௌரவம் உயரக்கூடிய காலகட்டம். தான் தனது நடை உடை பாவனை தோற்றங்கள் சிறப்பாக விளங்கும். கடன்களை திரும்ப எல்லாத்தையும் அடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தொடங்குகின்றது. அவர் நாளுக்குடையவன் 6ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே இழந்த சுகங்களை பெறுவீர்கள். வீடு அடமானம் வச்சு திருப்ப முடியாம வித்துருவோம் அப்படிங்கிற காலகட்டத்துக்கு வந்திருக்கும். கடையோ வீடோ எல்லாம் அப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில வந்து உங்களை ஒரு பதட்டத்தை உருவாக்கி சட்டென்று தடாலடியாக மாத்தி காட்டும். திடீரென்று ஏதோ ஒரு யோகம், ஏதோ ஒரு நண்பன், ஏதோ ஒரு நண்பி அருமையாக உதவி செய்வார்கள். அந்த உதவியானது உங்களுடைய சொத்து பத்துக்கள் பறிபோகாமல் பாதுகாக்கப்படும். ஏலத்திலும் சரி, வட்டிக்காரனும் சரி, ஈட்டிக்காரனும் சரி, உங்களை அதிலிருந்து பறிக்க முடியாது. பதட்டத்தை உண்டு பண்ணுவார். அந்த பதட்டத்தை கொடுத்து உயிர்ப்பிப்பார். அப்படிப்பட்ட யோகம் அது. நாலு கூடையவன் ஆறிலே இருக்கின்ற காரணத்தினால். அடுத்தபடியாக தாய் சுகம், கல்வி வலிமை அடையும். 2 3 குடையவன் 3ஆம் இடத்திலே ஆட்சி மூல திரிகோணம் வலுவாக இருக்கின்றான். உங்களுடைய ராசி நாயகனுடைய நட்சத்திரமாகிய புரட்டாதி 1ஆம் பாதத்தில் போய் நீசம் அடைகின்ற கட்டம் அது யோகமாக விளங்கக்கூடிய காலகட்டம். சோ தனம் முடை விலகும், தனம் முடை விலகும், குடும்பத்திலே நிம்மதி கிடைக்கும், வாக்கு சுத்தம் ஏற்படும், தனம் பெருகும். இப்படிப்பட்ட யோகம். 3 குடையவன் 3ஆம் இடத்திலே ஆட்சி பொறுப்பை ஏற்றிருக்கின்ற காரணத்தினாலே தாம்பத்திய சுகம் வலிமை அடையும். இதுவரையிலும் சில மன பிரமை, மனசு வலி, மன வலியினால் சுகத்தை கூட அனுபவிக்க முடியாது, கிடைத்தும் சுகத்தை அனுபவிக்க முடியாமல் தட்டழிந்து கொண்டிருந்த உங்களுக்கு இப்பொழுது மனைவியினால் நல்ல சுகம் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆனந்தமாக வாழக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். 5 12 அதிபதி ஆகிய செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்கிறார். யோகாதிபதி செவ்வாய் 7ஆம் இடத்துல இருந்துண்டு உங்களை நோக்குகின்ற காரணத்தினாலே தைரியம் அருமையாக பிறக்கும். முருகப்பெருமான் பழனி ஆண்டவன் தண்டாயுதபாணியாக இருந்து உங்களை நேரடி கண்காணிப்பிலே வைத்துக்கொண்டு யோகத்தை அருள்மழையாக பொழிகின்ற நேரம் அது குலதெய்வ வழிபாட்டின் மூலமாக கிடைக்கும். 5ஆம் வீடு இல்லையோ, ஆகையினால குலதெய்வ வழிபாட்டின் மூலமாக கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை குலதெய்வத்துக்கு போயிட்டு வாங்க. போயிட்டு வந்ததுலேருந்தே நன்னா தான் இருக்கும்.
அந்த காலகட்டத்தில். ஆக பூர்வ புண்ணிய சிறப்புகள் மிகுதியாக விளங்கும். பணம் முடை விலகும், பணம் யோகம் வந்து சேரும். செல்வ சீமானாக விளங்கக்கூடிய காலகட்டம். அயனசயன போகபாக்கியம் மிகுந்த சிறப்பை கொடுக்கும். வெளிவட்டாரங்களிலும் நண்பர்கள் நண்பிகள் உங்களுக்கு நிறைய உங்களுக்கு அமைவார்கள். அவர்கள் மூலமாக என்னென்ன நினைக்கின்றீர்களோ அத்தனையும் சாதித்து காட்டக்கூடிய ஒரு வல்லமை, சுகம் பெறக்கூடிய ஒரு வல்லமை கிட்டி இருக்கின்றது. அடுத்து 6க்கும் 11க்கும் அதிபதி ஆகிய சுக்கிரன் கெடுக்கக்கூடியவன். அதைத்தான் சொன்னேன், கடனால் முக்கி முணங்கி சிக்கல்ல மாட்டி கேவலப்பட போறோம், வீடு அல்லங்கில் கடை அல்லங்கில் நிலம் ஏலத்துக்கு போகுது, கௌரவம் பாதிக்க போகுது அப்படிங்கிற கடைசி கட்டத்தில் இனி அவ்வளவுதான் சொல்லி முடிஞ்சது அப்படிங்கிற கட்டத்தை கொடுத்து அவர் வக்கரமாயிட்டாரு. மேலும் அவர் உச்சமாக இருக்கின்றார். ஆகையினால எதிர்பாராத திருப்பம். சினிமா படத்துலலாம் இப்படி நடக்கும், இது நேரில் உங்க வாழ்க்கையில் நடக்கும் பொழுது பார்த்துக்கிடுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு அதிசயம் நடந்து உங்கள் சொத்துக்கள் உங்கள் கையை விட்டு போகாமல் பார்த்துக் கொள்வீர்கள். பகவான் இருக்கிறான், பயப்பட வேண்டாம். அவன் என்றைக்கும் உங்களோடு தான் இருக்கின்றான், உங்களுக்கு துணையாக இருக்கின்றான். ஆகையினாலே எக்காலத்திலும் அவன் கைவிடுவதில்லை. பழனி தண்டாயுத பாணியும் திருச்செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் பொழிந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகையினாலே கடன் சத்துரு நோய் விலகும், லாபங்கள் பெருகும். 7 10க்கு அதிபதியாகிய புதன் என்ற கிரகம் 4ஆம் இடத்திலே சுக்கிரனோடு சேர்ந்திருக்கின்றான். இந்த கள ஒழுக்கத்திலே தவறக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இந்த பூரட்டாதி 1ஆம் மாதத்துல சனி பிரவேசிக்கும் இந்த காலகட்டத்தில் கள ஒழுக்கம் தவறப்படக்கூடிய ஒரு காலகட்டம் வந்து சேர்கின்றது. ரொம்ப கவனமாக இருக்க. இதிலும் குறிப்பாக சொல்லக்கூடியது, ராகு சம்பந்தப்பட்டு அந்த புதன் இருக்கின்ற நீசமாக இருக்கின்ற காரணத்தினால குறிப்பாக உங்களுக்கு வயது மூத்த பெண்களோடு தொடர்பு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கின்றது. அந்த காலகட்டத்தில் ரொம்ப பக்குவமாக நடந்து ஜெயிப்பதற்கு பார்த்து கொள்ளுங்கள். நட்பு வட்டாரம் பெருகும். அந்த அம்மாவால் உங்களுக்கு நிறைய அனுகூலம் கிடைக்கும். அதனால் நீங்கள் விசுவாசத்துக்காக அதை அந்த காரியத்தில் இறங்கிடக்கூடாது, கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். நட்பு புனிதமானது. ஆக அதை கொஞ்சம் தவிர்த்துட்டீங்கன்னா எப்போதும் நீங்கள் ஜென்டில்மேனாகவே இருக்கலாம். கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கூட்டணி இந்த காலகட்டத்தில் வேண்டாம், சுயமாக செய்யுங்கள், அது நல்லது, யோகத்தை கொடுக்கும். 10ஆம் இடத்துக்குரிய 4ஆம் இடத்துல இருந்து சுக்கிரனும் சம்பந்தப்பட்டிருக்கின்ற காரணத்தினாலே புதையல் புதையலுக்கு ஒப்பான ஒரு யோகம் உண்டு. வியாபாரத்திலும் சரி, தொழிலும் சரி, உத்தியோகத்தில் கண்டிப்பாக நிலையான ஒரு முன்னேற்றம், ப்ரமோஷன் நிச்சயமாக கிடைக்கும். சம்பளம் டபுள் பங்கா கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. இது முற்றிலும் நடந்தே தீரும். அந்த சுக்கிரன் வக்கர சுக்கிரன் உச்சமாக இருக்கின்றான், புதன் நீசமாக இருக்கின்றான். நீசன் நின்ற ராசிநாதன் குரு 6ல தான் இருக்கிறார் லக்கணத்துக்கு, சந்திரனுக்கு 9ல இருக்கிறார். ஆகையினாலே அந்த யோக அமைப்புகள் எப்படி வரும் அப்படின்னு சொல்ல முடியாது, திடுதிப்புன்னு வந்து நிற்கும்.
அதான் யோகம் வரும்போது எதையும் சொல்லிக்கிட்டு வராது, அது போகும்போதும் சொல்லாது, வரும்போதும் சொல்லாது. அது இஷ்டத்துக்கு அது வரும் போகும். அதனால தான் அதிர்ஷ்டம் அப்படின்னு பேர் வச்சாங்க. அதிர்ஷ்டம் அது இஷ்டம். இப்போ அது இஷ்டத்துக்கும் உங்களுக்கு வந்து செல்வத்தை புகுந்து காட்டி விளையாடக்கூடிய காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபார ரீதியாக வந்து சேரும். அது பின்ன எட்டுக்கதிபதியாகிய சந்திரன் அவர் 10ஆம் இடத்துல இருக்கிறாரே. ஆக தொழிலிலோ உத்தியோகத்திலோ வியாபாரத்திலோ சிக்கல் உண்டாயிருமேன்னு பயப்பட வேண்டாம். கூட கேது இருக்கிறார், காப்பாற்றுவார். இந்த கேது காப்பாத்துற கேது. பத்தாக்குறைக்கு உங்களுடைய ராசி நாயகன் சந்திரனையும் கேதுவையும் ரெண்டு பேரையும் சேர்த்தே பார்த்துக்கிட்டு இருக்கிறார். ஆக எங்கேயும் அந்த சிக்கல் வந்து சிக்கலை கொடுப்பவர்கள் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. அப்படிப்பட்டதாக வந்து மாட்டிக்கிடுவாங்க உங்ககிட்ட. ஆக உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேரும், களங்கம் துடைக்கப்படும், வீரம் நடைபோடும். அப்படிப்பட்ட யோகம். 9க்கு அதிபதியாகிய சூரியன் 4ஆம் இடத்தில் இருக்கின்றான். தோப்பனார் தோப்பனார் வழி வர்க்கங்கள் ஏற்கனவே சிக்கலில் தான் இருக்குது. ராகு சம்பந்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்கார் எப்பயுமே. ஆக சிக்கலில் தான் இருக்கும். தனுசு ராசி தனுசு லக்கணத்தில் பிறந்தாலே தோப்பனாருடைய வர்க்கம் எதிரி தான். அப்படிப்பட்ட எதிரிகளும் இப்பொழுது அவர்களுக்கு சிக்கல் ஏற்பட்டு உங்களை சரணடைகின்ற காலகட்டம். உங்கள் காலம் உயர்ந்த காலம், யோக காலம். உங்கள் பக்கம் காற்று வீசுகின்றது. வாழ்க, வெற்றி நடை போடுங்கள், வெற்றி முழக்கமிடுங்கள். வாழ்க வளர்க. வணக்கம், நன்றி, வணக்கம்.